பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை திரும்ப பெற மறுக்கும் நாடுகள் விசா அனுமதியை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது என உள்விவகார செயலாளர் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பில் ஃபைவ் ஐஸ் எனப்படும் கூட்டணி நாடுகளுடன் விவாதிக்கப்படும் என உள் விவகார செயலாளரான ஷபானா மஹ்மூத் தெரிவித்தார். குறிப்பாக தங்கள் குடிமக்களை திரும்ப பெறாத நாடுகளை எவ்வாறு நடத்துவது என்பது தொடர்பில் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய கூட்டணி நாடுகளுடன் ஆலோசிக்கப்படும் என்றார். ஆண்டு பிறந்து எட்டு மாதங்களில் மட்டும் முப்பதாயிரம் பேர் சிறு படகுகளில் கால்வாய் கடந்துள்ளனர். மட்டுமின்றி நாட்டின் உள்விவகார செயலாளராக ஷபானா மஹ்மூத் பொறுப்பேற்ற நாளில் மட்டும் ஆயிரம் பேர்கள் பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக நுழைந்துள்ளனர். இந்த நிலையில் தங்களுடன் ஒத்துழைக்காத நாடுகளுக்கான விசா அனுமதியை ரத்து செய்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் தயார் என அவர் குறிப்பிட்டார். சிறு படகுகளில் பிரித்தானியாவில் நுழையும் மக்களை எவ்வாறேனும் தடுத்து நிறுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என்றார் அவர். இந்த முடிவானது ஏற்கனவே அரசாங்கத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நமது எல்லையை பராமரிப்பதற்கு ஒரு வலுவான அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகவும் தெளிவாக இருக்கின்றேன் என்றும் ஷபானா மஹ்மூத் தெரிவித்தார். பிரித்தானியா ஏற்கனவே அல்பேனியா, இந்தியா, வியட்நாம் மற்றும் நைஜீரியா உள்ளிட்ட சுமார் ஒரு டசன் நாடுகளுடன் புகலிட கோரிக்கையாளர் ஒப்பந்தங்களை கொண்டுள்ளது. ஒப்பந்தங்களில் கையெழுத்திட மறுக்கும் நாடுகள் விசா விண்ணப்பங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும்.